தேர்தலிலே நிற்காத ஒருவரை தூக்கி கொண்டாடுகிறார்கள் அடுத்து அவர்தான் முதலமைச்சர் என்கிறார்கள் இதுதான் அரசியல் இதுதான் ஊடகம் ஏதோ தனியார் சர்வே நடத்தினார்களாம் இரண்டாவது இடத்திற்கு வந்து விட்டாராம் அடுத்து அவர்தான் ஆட்சியை பிடிக்க போகிறாராம் உசி உசிப்பூர்றாங்க வேணும்னு அவருக்கு ஆசையை மூட்டிவிட்டு உள்ள வந்து களமிறங்கி விளையாடுங்க அவர் சொல்றார் இருபத்தி ஆறு தேர்தலில் ரெண்டே பேருக்கு தான் போட்டி ஒரு பக்கம் டி கே இன்னொரு பக்கம் டிவி கே அதுல அவர் என்ன சொல்ல தெரியுமா எடப்பாடி பழனிசாமி அவர்களே நீங்க போட்டி இல்லை உங்களை விட நாங்க தான் பெரிய சக்தி போட்டி இப்ப வந்து திமுக கிடையாது இரண்டாவது இடத்தில் யார் என்பதுதான் விஜய்க்கும் எடப்பாடிக்கும் போட்டி இரண்டாவது இடம் யார் என்பதில் தான் அண்ணாமலைக்கும் விஜய்க்கும் போட்டி இந்த தமிழ் தமிழக அரசியல் களத்தில் இரண்டாவது இடத்தை யார் பிடிப்பது அப்ப யாருக்கு நடக்குது சண்டை நடக்கிறது என்றால் எடப்பாடி பழனிசாமிக்கும் விஜய்க்கும் சண்டை நடக்குது திமுக கூட்டணியோடு அவர்கள் மோத முடியாது அது அவர்களே ஒப்புதல் மூலம் தருகிறார்கள் நாங்க எங்க ரெண்டு பேருக்கு தான் போட்டின்னு யாருக்கு அவர் பதில் சொல்றாரு அது திமுகவுக்கு சொல்ற பதிலா கிடையாது எங்க ரெண்டு பேருக்கு இடையில தான் போட்டினா ஏற்கனவே எதிர்கட்சியாக இருக்கிற அண்ணா திமுக விடுக்கிற சவால் அண்ணா திமுகவுக்கு ஒரு நெருக்கடியை தருகிறார்கள் நீயா நானா இரண்டாவது இடம் அவர்களே ஒரு ஒப்புதல் வாக்கமிடம் தருகிறார்கள் திமுக தான் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் முதன்மையாக இருக்கிறது அதை எதிர்க்கிற வலு அதிமுகவுக்கு இல்லை அதை எதிர்க்கிற வலு பாஜகவுக்கு இல்லை அதை எதிர்க்கிற வலு எங்களுக்குத்தான் இருக்கிறது என்று இன்னும் வார்டு கூட நிற்காத ஒரு கட்சி அறுபத்தி ஐந்து எம்எல்ஏக்களை வைத்திருக்கிற அதிமுகவுக்கு சவால் விடுகிறது ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கங்க எங்களோட சண்டை இல்லை விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க அது உண்மைதான் ஆனால் ஒரு உண்மையை நீங்கள் மறைக்க கூடாது மறந்துவிடக் கூடாது விடுதலை சிறுத்தைகளும் சேர்ந்து உருவாக்கிய மத மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இருக்கிறோம் அடி கோடிட வேண்டும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி முத்தமிழறிஞர் கலைஞர் உருவாக்கிய கூட்டணி அதனுடைய தலைமை திமுக அதனுடைய தலைவர் தளபதி ஸ்டாலின் அந்த கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகளும் இடம்பெற்றிருக்கிறோம் என்றால் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை உருவாக்கியதில் விடுதலை சிறுத்தைகளுக்கும் பங்கு உண்டு அப்படி என்றால் அந்த முற்போக்கு கூட்டணியின் வெற்றியை உறுதிப்படுத்த வேண்டியது விடுதலை சிறுத்தைகளின் பொறுப்பாகும் இட்ஸ் அவர் ரெஸ்பான்சிபிலிட்டி நம்முடைய பொறுப்பு ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்